பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து அவரை விசுவாசிக்கும் பொழுது இந்நாளிலே அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் நிறைவேற அவர் நம்மோடு கூட இருப்பார். வசனத்தை வாசித்து தியானிப்போம். எபிரெயர் பதிமூணாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்திலே, சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்தது உண்டு என்று வசனம் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. நமக்குள்ளே சகோதர சிநேகம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு கூட வேளையிலே பேசுகிறார். சகோதரருக்குள்ளே ஒருவருக்கொருவர் விரோதமாய் பகையாய் சண்டையோடு நிலைத்திருக்கிறீங்களா? அதனால் உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்கள் சகோதரர்களை நேசியுங்கள், உங்கள் சகோதரிகளை நேசியுங்கள், அவர்களிடத்திலே அன்பு கூறுங்கள். அவர்கள் உமக்கு விரோதமாக எந்த விதமான பாவம் செய்திருந்தாலும், தவறுதல் செய்திருந்தாலும், பொல்லாத வார்த்தைகளை பேசினாலும் அவர்களை மன்னித்து இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை நேசிக்கக்கூடிய மனதை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக முத்திரையிட்டு காத்து கொள்வாராக. நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே சகோதரர்களை சகோதரிகளை நேசிக்கத்தக்க ஒரு பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு கர்த்தர் கொடுத்தருள்வாராக. என் மகனே, என் மகளே, உங்களை சகோதரர்களாக நான் படைத்தது என்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாகத்தான். அதனால உங்கள் சகோதரர்களை நேசித்து அந்நியரையும் கூட உபசரியுங்கள். நம் பக்கத்தில் அருகாமையில் தெரிந்தவர்கள் கஷ்டத்தோடு வேதனையோடு ஆகாரம் இல்லாமல் உபத்திரவத்தின் மத்தியிலே ஏதோ அவர்களுடைய சூழ்நிலை வேதனைக்குரிய காரியமாக காணப்படுகிறதா? அவர்களை நீங்க உபஸ் உதவி செய்யுங்க.
அவர்களிடத்தில் அன்பு காட்டுங்க. நம்ம இடத்துல உதவி என்று கேட்கிறவர்களுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு நாம் உதவி செய்ய முன் வர வேண்டும் என்று கர்த்தர் நம் வேளையிலே வலியுறுத்துகிறார். அதனால சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்தது உண்டு என்று வேதம் நமக்கு சொல்லியிருக்கிறது. நாம் அவர்கள் யாரோ நாம் யாரோ, அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய உதவி அவசியமில்லை என்று எண்ணாதீங்கள். அவர்களுக்கு அந்நியர்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது கர்த்தருக்கே அதை உதவி செய்ததாக காணப்படும். நாம் அவருடைய ஜீவ புஸ்தகத்திலே, ஞாபக புஸ்தகத்திலே பேரெழுதப்பட்ட ஆத்மாக்களாக பரலோக ராஜ்யத்துக்கு உரிமையாளர்களாக நாம் முத்திரையிடப்படுவோம். கிறிஸ்துவின் மகிமையினாலே இப்பேற்பட்ட காரியங்களை செய்து வர இந்நாளிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்பேற்பட்ட இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து அவருடைய அன்பினாலே நிரப்பி காத்து ரட்சிப்பாராக. நன்னாளுக்கேற்ற நிம்மதியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் கொடுத்து காத்து வழிநடத்துவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.